Isaac Channel,
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வைகாசி மாதத்துடைய பௌர்ணமி நாளான இன்று இரவு நேரத்துல இந்த ஒரு பரிகாரத்தை செய்தால் பண வரவானது உண்டாவதோடு நமக்கு ஏற்படக்கூடிய தரித்திரிய நிலையானது விலகும். இரவு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்கள் சந்திர பகவானுக்குரிய நாட்களாக நம்ம நினைத்து அந்த நாட்கள்ல பல வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம் செய்வோம். பரிகாரங்களை செய்வதற்கும் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கும் இந்த பௌர்ணமி அமாவாசை ஒரு உரிய நாள். அதிலும் பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் இருக்கு. இவற்றை நாம் முழு மனதோடு இந்த சந்திர பகவானின் அருளால் நம்முடைய செல்வ செழிப்பு உயரக்கூடிய பரிகாரங்களை பௌர்ணமி அமாவாசை போன்ற நாட்கள்ல செய்வது சிறப்பு.
Isaac Channel,
அப்படி ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கு வைகாசி மாத பௌர்ணமி நாள்ல செய்வது சிறப்பு. நம்முடைய வாழ்க்கையில பணம் என்பது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒன்று. பணம் இல்லை என்றால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால செய்ய முடியல. அப்படிப்பட்ட பணத்திற்குரிய அதிதேவதையாக திகழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரின் சகோதரராக திகழக்கூடியவர் சந்திர பகவான். எந்த ஒரு சூழல்லையும் நாம் சிறப்பான முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு சந்திர பகவானுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு இருக்க வேண்டும். சிறப்பான முடிவை நாம் எடுத்து விட்டோம் என்றால் நமக்கு எந்தவித தோல்வியுமே ஏற்படாது. அதன் மூலம் மகாலட்சுமி அருளால் பண வரவானது உண்டாகும். அதனால் பௌர்ணமி அமாவாசை நாட்களை நாம் பண வரவிற்கான நாளாகவே பாவிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை வைகாசி பௌர்ணமி நாளான இன்று இரவு பத்து மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக பத்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள் செய்வது ரொம்பவே சிறப்பு.
Isaac Channel,
இதற்கு நமக்கு ஒரே ஒரு தீபம், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு கண்ணாடி டம்ளர்ல சுத்தமான தண்ணீர் வேண்டும். சந்திரனின் வெளிச்சம் படக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு இதை செய்யும் பொழுது அதீத பலன் நமக்கு கிடைக்கும். அப்படி இடம் இல்லாதவர்கள் வீட்டிற்குள் அமர்ந்து மனமுருகி சந்திர பகவானை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னால் கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது தூய்மையான தண்ணீராக இருக்க வேண்டும். வலது கையில ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொண்டு முக்கியமான மூன்று வேண்டுதல்கள் நிறைவேற மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த வேண்டுதலானது நிறைவேறிவிட்டதாக மனதிற்குள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். இப்படி கற்பனை செய்து முடித்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நம்முடைய நெஞ்சுக்குழியில் வைத்து திரும்பவும் அந்த வேண்டுதலை நாம் சொல்ல வேண்டும். அந்த வேண்டுதலானது நிறைவேறிவிட்டதாக முழு மனதோடு நம்ப வேண்டும். இவ்வாறு நினைத்து முடித்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் வைத்துக் கொண்டு எழுந்து எட்டு அடி முன்னோக்கி வைக்க வேண்டும்.
Isaac
அப்படி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுது ஓம் நித்யாய நமக என்னும் மந்திரத்தை கூற வேண்டும். எட்டு அடி எடுத்து வைத்த பிறகு கையில் இருக்கக்கூடிய அந்த நாணயத்தை மனதார மகாலட்சுமியாக பாவித்து கண்களில் ஒத்திக்கொண்டு டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். இது இரவு முழுவதும் அந்த சந்திர பகவானுடைய வெளிச்சத்துல இருப்பது சிறப்பு. ஒருவேளை சந்திர வெளிச்சத்துல வைக்க முடியாது என்பவர்கள் அந்த தண்ணீரை வீட்டிற்குள் எடுத்து வந்து அதை வீட்டின் அனைத்து மூலைகள்லையும் தெளித்து விட வேண்டும். சிறிதளவு இருக்கக்கூடிய தண்ணீரை மீதம் வைத்துக் கொண்டு அதில் அந்த நாணயத்தை போட்டு பூஜை அறையில வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில குளிக்கும் போது அந்த நாணயத்தையும் தண்ணீரையும் குளிக்கின்ற தண்ணீர்ல போட்டுவிட்டு குளிக்க வேண்டும். குளித்து முடித்த பிறகு அந்த நாணயத்தை மறுபடியும் அந்த டம்ளர்ல தண்ணீரை எடுத்து அதில் போட்டுவிட வேண்டும். தினமும் குளிக்கும் தண்ணீரில் அந்த தண்ணீரையும் நாணயத்தையும் ஊற்றி குளிப்பதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரியமும் நீங்கும், பண வரவானது உண்டாகும். இந்த முறையில பௌர்ணமி நாள்ல நம்ம செய்யக்கூடிய பரிகாரமானது நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரித்திரியங்களையும் நீக்கி தன வரவை ஏற்படுத்தும். இத தொடர்ச்சியாக பௌர்ணமியில செய்ய ஆரம்பித்து தொடர்ச்சியாக வரக்கூடிய நாட்கள்ல செய்து கொண்டே இருக்கலாம், தவறு கிடையாது. முதல் நாள் செய்யும் போது மட்டும் நம்ம சந்திர வெளிச்சத்துல வைத்து மறுநாள் காலையில அந்த தண்ணீரை எடுத்து குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஊற்றி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் போட்டு நம்ம குளிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஏற்படக்கூடிய தரித்திரியம் விலகும். அதே போல குளித்து முடித்த பிறகு அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து புதிதாக டம்ளர்ல தண்ணீரை பிடித்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த தண்ணீர்ல போட்டுவிட்டு மறுநாள் அந்த தண்ணீரை எடுத்து குளிங்க.
I channel.
இப்படி தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றமானது ஏற்படும். அதனால இந்த பௌர்ணமி நாள்ல இருந்து இந்த ஒரு பரிகாரத்தை தொடங்குங்கள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றமானது ஏற்படும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.